செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட கீழக்கரணை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஜைன ஆலயத்தில் தமிழக முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ஜைன ஆலய நிர்வாகி டாக்டர் ராஜசேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இம்முகாமினை மறைமலை நகர் நகரமன்ற தலைவர் சண்முகம் துவக்கி வைத்து இரத்த தான கொடையாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். இம்முகாமில் சமூக சேவகர் TRS Ayyappan கலந்து கொண்டு இரத்த தானம் செய்து பின்னர் செய்தியாளர்களை சந்திக்கையில் அவர் கூறியதாவது: இரத்த தானம் செய்வதால் உடல் வலிமை, ஆரோக்கியம், பல உயிர்களை காக்க உதவும். அதனால் அனைவரும் இரத்த தானம் செய்ய முன்வர வேண்டும் எனவும் தெரிவித்தார். இரத்த தானம் முகாமில் இளைஞர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட கீழ்கரணை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஜைன ஆலயத்தில் தமிழக முதலமைச்சரின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ஜைன ஆலய நிர்வாகி டாக்டர் ராஜசேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த முகாமினை மறைமலை நகர் நகரமன்ற தலைவர் சண்முகம் துவக்கி வைத்து இரத்த கொடையாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்.
வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஜைன ஆலயத்தில் தமிழக முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக மாபெரும் இரத்த தான முகாம் ஜைன ஆலய நிர்வாகி டாக்டர் ராஜசேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இம்முகாமினை மறைமலை நகர் நகரமன்ற தலைவர் ஜே சண்முகம் துவங்கி வைத்து இரத்த கொடையாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்.